Polity பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பன்முகத் தன்மையினை அறிவோம் அந்த பாடத்தோட கேள்விகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு தடவை புக்கில் ரிவிஷன் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸ்லாம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரிவிஷனுக்கு. இந்தியா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது? இந்தியா ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. இந்தியாவில் மிக அதிக மழைப்பொழிவு உள்ள மவுன்சின்ராம் எந்த மாநிலத்தில் உள்ளது? இந்தியாவில் மிக அதிக மழைப்பொழிவு உள்ள மவுசின்ராம் மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. இந்தியாவில் மிக குறைவான மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் எந்த மாநிலத்தில் உள்ளது? இந்தியாவில் மிக குறைவான மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்கும் நாடு. பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்கும் நாடு இந்தியா. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நான்கு. தற்போது வரை எத்தனை செம்மொழிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன? தற்போது வரை ஆறு செம்மொழிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு.
சமஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. தெலுங்கு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. தெலுங்கு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு. கன்னடம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. கன்னடம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு. மலையாளம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. மலையாளம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு. ஒரியா செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஒரியா செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை? இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. இந்தியாவின் முக்கிய தேசிய விழாக்கள். இந்தியாவின் முக்கிய தேசிய விழாக்கள் குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி. அனைத்துமே சரியானது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் ஜவஹர்லால் நேரு எழுதிய எந்த நூலில் உள்ளது? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எனும் நூலில் உள்ளது. மோகினி ஆட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும்? மோகினி ஆட்டம் கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எனும் நூலினை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்றாசிரியர். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்றாசிரியர் வி ஏ ஸ்மித்.
பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது நில அமைப்பும் மற்றும் காலநிலையும். இந்தியாவில் எத்தனை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம் மற்றும் ஒன்பது யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்கண்டவற்றுள் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கீழ்கண்டவற்றுள் கன்ஃபியூசிய மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை. பிஹு திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பிஹு திருவிழா அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. இவற்றுள் எந்த மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது? கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது.